ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இதை இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இந்த நாளை துவங்கு. ஏனென்றால் உன்னுடைய மனம் குளிரும் மங்கள செய்தி ஒன்று உன்னுடைய மனம் வந்து சேரும் நேரம் இது. உனக்கான நல்ல காலங்கள் ஆரம்பிக்க போகிறது என் தங்கமே. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகின்றாய். கீழே விழுந்திருந்த காலங்களெல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்க போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ விரும்பியபடியே இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நானே தருவது. நீ விரும்பியவையெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்ல போகிறாய். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். நீ உன் வெற்றியை தேடி பயணித்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வெகுளி குணத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள், அதனால் என்னுடைய பொன் பொருள் பணம் என அனைத்தையும் நான் இழந்து விட்டேன் என்று புலம்பினாயல்லவா? என் தங்கமே, இரக்க குணமுள்ளவர்கள் மனிதரிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் ஏற்றம்தான் பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் பிள்ளைகள் தானே. என் தங்கமே, அதே இரக்கம் கொண்ட நீயும் இறைவனின் பிள்ளைதானே. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரத்திலும் இறைவனே உன் துணைவனாக வைத்து செயல்படு. இதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறும். நீயே காண முடியும். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாயல்லவா? அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாயல்லவா? அதை அப்படியே விட்டுவிடு, மன்னித்து விடு. என்ன எதிர்வினைகளையும் மாற்றாதே. உன்னுடைய கடமைகளை நீ ஒழுங்காக செய்து வா. இனி யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்று தெளிவாக முடிவெடுத்துக்கொள். உனக்கு துரோகம் செய்திருந்தாலும் சதி வேலைகளை செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை. என் தங்கமே, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். நீயும் தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை விட்டு விலகிவிடு என் தங்கமே. அவர்கள் விதித்த வினையை அவர்களே அறுவடை செய்ய போகிறார்கள். கோபுரத்தின் மீதேறி நிற்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் முயல்கிறாய். ஆனால் நானோ என் பிள்ளையை கோபுரமாகவே ஆக்க முயன்று கொண்டிருக்கிறேன். நிச்சயம் ஒரு நாள் உன்னை கோபுரமாக்கி அலங்கரிப்பேன் என் தங்கமே. வாழ்க்கையில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நான் உன்னுடனே துணை நின்று கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நீ ஒரு நல்ல முடிவிற்காக காத்து கொண்டிருக்கிறாய். சாதகமாக எல்லாம் நடக்குமா அல்லது பாதகமாக ஏதாவது நடந்து முடிந்து விடுமா என்றெல்லாம் பயத்துடனே காத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ விரும்பிய முடிவுதான் விரைவில் நடக்கும். நீ நினைப்பது போலதான் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறி செல். நீ படுகிற கஷ்டங்கள் உன் வாழ்க்கையை வளமாக்கும் என் தங்கமே. உன் வீட்டில் இப்பொழுது சுபகாரியம் நடக்குமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன் வீட்டில் உன் ஆசை நிறைவேறும் மகளே. என் அம்மனின் ஆசையோடு நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். இது உனக்கான காலம், உனக்கான நேரம் இது. இப்பொழுது நீ எதை செய்தாலும் அது வெற்றியில் மட்டுமே முடியும். உன் முயற்சிகள் எல்லாம் உனக்கு ஜெயத்தை தரும். நீ காத்து கொண்டிருக்கும் ஒரு மனம் விரும்பும் மங்கள செய்தி கூடிய விரைவில் உன் வீட்டு வந்து சேரும். இப்பொழுது நீ செய்து கொண்டிருப்பது சரியா தவறா என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் மீது பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரிதான் தங்கமே, எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். அப்படி அது தவறு என்றால் நான் ஏதாவது ஒரு வழியை நிச்சயமாக அதை தடுத்து விடுவேன். அதை நானே சரி செய்து உனக்கு மீண்டும் நல்லதாக செய்து கொடுப்பேன். எனவே தைரியமாக இரு. எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. என் தங்கமே, நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். உன்னை வெற்றி பட வைக்கவே இன்று நான் உன்னை ஆசி வழங்க வந்துள்ளேன். மீண்டும் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீ சந்தோஷமாக மட்டும் இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. இதை நான் உனக்கு நொடிக்கு ஒரு முறை நினைவுபடுத்தி கொண்டு தானே இருக்கேன். உடைந்து விடாதே என் தங்கமே. உறுதியாக உனக்கு சொல்கிறேன், உன்னுடைய துயரம் மகிழ்ச்சியாக மாறும். என்னுடைய உறவான உன்னுடைய மனம் உடையும்படி எந்த நிகழ்வும் நடக்காது. உன் வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றி விட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அவையெல்லாம் நடக்கும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் ஒரு நாள் உண்மையாகவே பலித்துவிடும். ஆம் என் தங்கமே, நீ சொல்லும் வார்த்தைகள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும். எனவே நம்பிக்கையோடு நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிரு. அது ஒரு நாள் நிச்சயம் நிஜமாகும். உன்னுடைய நேர்மையான செயல்களுக்கும் உழைப்பிற்குமான பலன்கள் என்றுமே வீணாகாது.
நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென்று தாழ்ந்து போகும்போதும் விழும்போதும் அழும்போதும் அது அவர்களின் கர்ம வினையால் வந்தது என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக இரு என் தங்கமே. எதை பார்த்தும் பயப்படாதே. இதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாய் இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உன்னுடைய கடன்கள் கண்டிப்பாக அடையப்படும். நீ என் அரவணைப்பில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நானே உனக்கு அரணாக இருக்கிறேன். எனவே எந்த சூழ்நிலையிலும் எதை பார்த்தும் கலங்காதே. தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று கலங்காதே என் தங்கமே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளையை கை தூக்கி விட உன் அம்மா நான் இருக்கிறேன் என்று. அதனால் உனக்கு தெரியும் அல்லவா நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? எதற்காக கவலைப்படுகிறாய்? வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள் வரத்தானே செய்யும். அதையெல்லாம் தாண்டி வந்தால்தானே உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் எதுவும் முடியும். உன்னால் முடியாது என்று நினைத்த அனைத்து விஷயங்களையும் நீயே செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தையும் நீ தொட்டு விட்டாய் என் தங்கமே. உன்னுடைய லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அன்பு போன்றது. அம்பு ஒரு பொழுதும் திசை மாறி செல்லாதல்லவா? அதே போலத்தான் உன்னுடைய லட்சியமும். நீ அதை கண்டிப்பாக அடைவாய். நீ எதை நோக்கி முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றாயோ அதை நீ வென்றே விடுவாய் என் தங்கமே. அதற்கு துணை புரியவே இங்கு நான் இருக்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தில் என்னுடைய சந்தோஷம் இருக்கிறது. உன்னுடைய அழுகையில் என்னுடைய கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் நீ என் மீது கொண்ட தாயின் உரிமையும் நிச்சயம் தெரிகிறது. அடம் பிடிக்கும் பொழுது நல்லது கெட்டது என்பதை உனக்கு நான் தெரிய வைக்க வேண்டும். உன்னுடைய கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பொறுப்பும் உன் அன்னையாக எனக்கு இருக்கிறது. அதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, என் மீது நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.